இந்தியாவிற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு குஜராத் மாடல் தான் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறது மோடி அரசாங்கம். ஆனால் அங்கே நடப்பவைகளை பார்த்தால் ஒருபோதும் எந்த ஒரு மாநிலத்திலும் குஜராத் மாடல் நடைபெறக்கூடாது என்பதுதான் மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கிறது. குறிப்பாக பாஜகவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏவே தற்போது பாஜகவையும் தற்போது இருக்கக்கூடிய அரசாங்கத்தையும் ஊழல்களும் லஞ்சங்களும் ஒட்டுமொத்தமாக பல மோசடிகளும் அது கொலை முயற்சிகளும் தான் குஜராத்தை நாசம் செய்கிறது என்றும். வணக்கம். குஜராத் மாநிலத்தை ரோல் மாடலாக அல்லது குஜராத் மாடலை இந்தியா முழுவதும் கொண்டு வர வேண்டும் என்று மோடியினுடைய மிகப்பெரிய பிரச்சாரங்களும் பேச்சுக்கள் எல்லாம் நாம் பல இடத்தில் பார்த்ததுண்டு. பல இடத்தில் யோகி எல்லாம் பேசியிருக்கிறார், குஜராத் மாடலை பின்பற்ற வேண்டும் அல்லது யூபி மாடலை பின்பற்ற வேண்டும் என்றெல்லாம் மிகப்பெரிய அளவில், அதாவது தமிழ்நாட்டு மாடல், திராவிட மாடலை ஒட்டுமொத்தமாக அவர்கள் புறம் தள்ளிவிட்டு இந்தியாவிற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு குஜராத் மாடல் தான் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறது மோடி அரசாங்கம். ஆனால் அங்கே நடப்பவைகளை பார்த்தால் ஒருபோதும் எந்த ஒரு மாநிலத்திலும் குஜராத் மாடல் நடைபெறக்கூடாது என்பதுதான் மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கிறது. குறிப்பாக பாஜகவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏவே தற்போது பாஜகவையும் தற்போது இருக்கக்கூடிய அரசாங்கத்தையும் ஊழல்களும் லஞ்சங்களும் ஒட்டுமொத்தமாக பல மோசடிகளும் அது கொலை முயற்சிகளும் தான் குஜராத்தை நாசம் செய்கிறது என்றும், நாங்கள் சபதம் எடுத்து வந்து எம்எல்ஏக்களாக இங்கே வந்து நிற்பது இது அனைத்தையும் பாதுகாப்பதற்காக தான் என்றும் குஜராத்தினுடைய ஒரு தொகுதியினுடைய எம்எல்ஏவான ஆல்பேஷ் தாக்கூர் அப்படிங்கிற நபர் சொல்லியிருக்கிறார். ஆல்பேஷ் தாக்கூர் எதனால் இதை சொல்லுகிறார் என்றால், குஜராத்தில் அகமதாபாத்தில் 3 நாட்களுக்கு முன்னர் மிக மோசமான முறையில் ஒரு கொலை சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, அதற்கு அடுத்தடுத்த பகுதிகளில் இருக்கக்கூடிய இடங்களில் கடந்த 10 நாட்களுக்குள்ளாக 5 கொலைகள் வரையிலும் நடந்திருக்கிறது. குஜராத்தினுடைய கொலை சதவீதம் மிகப்பெரிய அளவில் அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த கொலைகளினுடைய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொலைகளுடைய மூல காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூக ஊடகங்களில் போடக்கூடிய வீடியோக்களில் கீழே வந்து கமெண்ட் எழுதக்கூடிய நபர்களிடமிருந்து மிகப்பெரிய அளவில் வாக்குவாதம் ஏற்பட்டு அது படுகொலைகளாக மாறிக்கொண்டிருக்கிறது குஜராத்தில். இப்படி பல இடங்களில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த இளைஞனுடைய இறுதி சடங்கிற்கு வந்த எம்எல்ஏ ஆல்பேஷ் தாகூர் கூறும் பொழுது, இந்த மாநிலத்தில் அல்லது குஜராத்தில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் பல ஊழல்கள் மற்றும் பல மோசமான செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எம்எல்ஏ ஆல்பேஷ் தாக்கூரே தன்னுடைய அரசாங்கத்தை மிகப்பெரிய அளவில் குறை கூறி கொண்டிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, இளைஞர்கள் பல விஷயங்களில் அடிக்ட் ஆவதை தவிர்க்க வேண்டும். அது என்னவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அடிக்ஷனை ஒட்டுமொத்தமாக தவிர்த்து விட வேண்டும். இல்லை என்றால் இதே போன்ற சம்பவங்கள் அரங்கேறும். சமூக ஊடகங்களில் ஏற்படுத்துகின்ற அல்லது போடக்கூடிய வீடியோக்களினுடைய வைரல் நிலைமை, அதில் போடக்கூடிய கமெண்ட்கள், அதற்காக விவாதங்கள் நடந்து அது பின்பு படுகொலைகளாக மாறக்கூடிய நிலைமைக்கு குஜராத் தள்ளப்பட்டிருக்கிறது. இதை பற்றி தான் மோடியும் யோகியும் சொல்கிறார்களோ என்னவோ, குஜராத் மாடலை அனைவரும் பின்பற்ற வேண்டும், அனைத்து மாநிலங்களிலும் படுகொலைகள் நடக்கட்டும் என்று இவர்கள் மௌனமாக பின்புலத்திலிருந்து பேசுகிறார்களோ என்பதும் கேள்விக்குறியாக இருக்கிறது. என்னவாக இருந்தாலும் குஜராத் மாடல் ஒரு மோசமான மாடல் என்பது இதிலிருந்து அல்லது பல விஷயங்களிலிருந்து தெரிய வருகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.